வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு அருமையான 6 வகையான ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதை வந்து ரெகுலராக ட்ரை பண்ணுங்கள். உடல் எடையும் குறையும், சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோல் ஆகும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ராகி, கருப்பு உளுந்து, கவுனி அரிசி கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஏதாவது ஒரு கப் அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உடச்ச உளுந்து, வெள்ளை உளுந்து எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த உளுந்து நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு தண்ணியை மட்டும் வடிய விட்டுட்டு நல்லா ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் ஈரம் போகிற அளவுக்கு நல்லா காய விட்டுட்டேன். காய விட்டு தான் சேர்த்துருக்கேன். உளுந்து நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே போல் எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ராகி எடுத்திருக்கேன். அதாவது கேழ்வரகு, முழு கேழ்வரகு. இதுவும் நல்லா கழுவி காய விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். ஏன்னா ராகிலெல்லாம் பார்த்திங்கன்னா தூசி மண் எல்லாமே நிறைய இருக்கும். அதனால் நல்லா கழுவி வடியை விட்டுட்டு நல்லா காய விட்டுட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே 2 பாதாம் பருப்பு, 2 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி கருப்பு கவுனி அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அது கூட நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள் அதையும் சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அரைச்சதுலேருந்து ஏதாவது ஒரு கப்பில் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுக்கிறேன். இப்போ இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் எடுத்ததுக்கு இதே கப்பில் நல்லா ஒரு 6லேருந்து 7 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். 6 கப்பு ஊற்றிருக்கேன். பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். அதை நல்லா கலந்து விட்டுட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இல்லைன்னா அடியில் வந்து உட்காந்துரும். மேலாப்பில் அப்படியே பொங்கி நுரைச்சி வரும். அந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுறணும். விட்டுட்டு நல்லா மிதமான தீயில் நல்லா கொதிக்கட்டும். நல்லா அப்படியே பளபளன்னு வரும் சைனிங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம அமர்த்திடலாம். இப்போ நல்லா கெட்டியாயிருச்சு. இந்த ஸ்டேஜில் எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து ஆர்கானிக் சர்க்கரை தான், அதனால் அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் வச்சுருந்தீங்கன்னா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. 1.5 கப் அளவுக்கு எடுத்து சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து சுடு தண்ணி பக்கத்துலேயே சூடு பண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஆறுச்சுன்னா இன்னுமே நல்லா கெட்டியாக வரும். இப்போ பாருங்கள், கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பசும்பால், பாக்கெட் பால் அது கூட சேர்த்துக்கலாம். பசும்பால் பாக்கெட் பால் சேர்க்குறதா இருந்தால் நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா குடிக்க போகும்போது சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு வெளில இந்த சக்கரை சேர்த்துக்கிறனால திரண்டு போயிடும். அவ்வளோதான். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே சிம்மில் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, அமர்த்திடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, அமர்த்திடலாம். அருமையான ராகி கருப்பு உளுந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி, நல்ல உடம்புக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். கால்சியம் சத்து வந்து அதிகமான ஒரு கஞ்சி இது. ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு அருமையான கஷாயம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு 250 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஆவாரம் பூ பொடி அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது நெல்லிக்காய் பொடி. இதுவும் கடைகளில் வந்து அவைலபிளாகவே கிடைக்கிது. இதுவும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, அதாவது தனியா விதை. அதே மாதிரி 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் பட்டைத்தூள். அதாவது நம்ம பிரியாணிக்கெலாம் சேர்ப்போம் இல்லையா பட்டைத்தூள். இதுவும் நார்மலாகவே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் கிடைக்கிது. லவங்க பட்டைத்தூள்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் வந்து சுருள் பட்டை இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் மொத்தமாக சேர்த்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே வாசனைக்காக ஒரே ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக சுக்கு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சுக்கு இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக இஞ்சி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா அப்படியே மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இதில் சேர்த்துக்க பொருட்கள் எல்லாமே கெட்ட கொழுப்பை கரைச்சி எடுத்துரும். அதே சமயம் ரத்தத்தை வந்து நல்லா சுத்தம் பண்ணும். இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் சுகர் லெவல் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த டீ வந்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் ஆகும். வெயிட்டும் லாஸ் ஆகும், சுகர் கண்ட்ரோலும் நல்லா வரும். இப்போ நல்லா மீடியமான ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டாச்சு. நல்ல ஒரு வாசனையும் வருது. இப்போ இதை வந்து வடிகட்டிக்கலாம். டெய்லி எடுத்துக்க முடியலைனாலும் வாரத்தில் ஒரு 2 இல்லை ஒரு 3 நாளாவது இந்த மாதிரி கஷாயம் வச்சு சாப்பிடுங்க. உடம்புல உள்ள வந்து கெட்ட கொழுப்பு எல்லாமே கரைஞ்சி வந்துடும். கெட்ட கொழுப்பு வந்து சேர விடாது. சின்னதாக ஒரு அரை மூடி அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். லைட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே உடம்புல வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்காக இந்த லெமன் ஜூஸ் வந்து நம்ம சேர்க்குறோம். நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும் இந்த கஷாயம் சாப்பிடும்போது. ஏன்னா நெல்லிக்காய் பொடியெல்லாம் போட்டிருக்கனால விட்டமின் சி சத்து வந்து நல்லா அதிகமாக இருக்கும். இப்போ இதில் வந்து தேன் சேர்த்துக்கலாம். தேன் சேர்க்கும் போதும் வெது வெதுப்பாக சேர்க்கணும். தண்ணி அந்த கஷாயம் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, வெது வெதுன்னு இருக்கணும். உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தேன் சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும்.
அவ்வளோதான். இப்போ நமக்கு குடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. காலையில் வெறும் வயிற்றுல காஃபி டீக்கு பதிலாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் நல்லா ஆகும். சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். சுகர் லெவல் வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தேன் சேர்க்காம நீங்கள் வந்து அப்படியே சாப்பிட்லாம். ஸோ அவ்வளோதான். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. அருமையான கொள்ளு சூப் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் கூட செஞ்சு நம்ம பொடியை அரைச்சி வச்சுட்டோம்னா நம்ம எப்போ தேவைப்படுதோ அந்த சமயம் வந்து டக்குன்னு நம்ம சூப்பு செஞ்சிடலாம். இப்போ நல்லா படபடன்னு பொரியணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ கொள்ளு வந்து நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சூட்டோட இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. அந்த சீரகம் மிளகோட ஃப்ளேவர். கொள்ளும் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அது ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ இது வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக பொடிச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ நம்ம இந்த பொடியிலேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதிலேருந்து 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்திருக்கேன். மிச்சம் இருக்குது. இது இன்னொரு தடவை நீங்கள் சூப் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கிறேன்னு அவசியம் இல்லை. ஒரு வாரத்துக்கு வெளியில் வச்சுருந்தீங்கனாலும் ஒன்றும் ஆகாது. இப்போ இந்த வறுத்த பொடியில் மீடியம் சைஸாக ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கலாம், கட் பண்ணி வச்சதை. இது கூடவே 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இன்னும் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வர்ற மாதிரி துவரம் பருப்பு வேக விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நம்ம கொள்ளு வந்து வறுக்கிறோம் இல்லையா, அதிலே கூட நீங்கள் ஒரு 1/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பையும் சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரியும் பண்ணலாம். நீங்கள் இல்லைன்னா அதோட சேர்த்தும் அரைச்சிக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொத்தமல்லி இலை வந்து இந்த மாதிரி தண்டோடு சேர்த்துக்கோங்க. வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அந்த தண்டை அப்படியே எடுத்துடலாம். இப்போ இதில் மேலாப்பில் 2 சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம், பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. இதில் வந்து தண்ணி ஊற்றணும்னு விருப்பப்பட்டிங்கன்னா நீங்கள் இன்னும் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், குடிக்கிற பதத்துக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து சூப்பு இல்லை ரசம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அப்படி ஒரு வேளை ரொம்ப கெட்டியாக இருக்குது, தண்ணி ஊற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி திருப்பி ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சூப்பு ரெடி ஆயிடுச்சு. கொள்ளு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
அருமையான கோதுமை தோசையும் சின்ன வெங்காய சட்னியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுலில் 3 டம்ளருக்கு வந்து இப்போ ஒரு பவுலில் 3 டம்ளர் முழு சம்பா கோதுமை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். 3 டம்ளர் கோதுமை, 1 டம்ளருக்கு வந்து பச்சரிசி இல்லைன்னா இட்லி புழுங்கலரிசி எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். இது வந்து 100 ml கரெக்டாக பிடிக்கும். நம்ம நார்மலாக டீ குடிப்போம் இல்லையா, அந்த டம்ளரு. இந்த டம்ளரில் 3 டம்ளர் கோதுமை, 1 டம்ளருக்கு இட்லி அரிசி சேர்த்துருக்கேன். இப்போ இதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது எல்லாத்தையுமே நல்லா 4-5 தடவை கழுவிட்டு நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நார்மலாக நம்ம எப்படி இட்லிக்கு அரைப்போமோ அது மாதிரி உளுந்து வந்து நல்லா பொங்க பொங்க அரைக்கணும். அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கோதுமையை போட்டு அரைக்கணும். கோதுமை வந்து ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் அந்த சக்கை தெரிகிற மாதிரி அரைக்கணும். நைஸாகவும் இருக்கணும். அதே சமயம் நம்ம நசுக்கி பார்த்தோம்னா அந்த சக்கை வந்து லைட்டாக தெரியும். அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் அரைச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க உளுந்தையும் அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் கையில் மிக்ஸ் பண்ணால் கூட ஒழுங்காக மிக்ஸ் ஆகாது. அதனால் கோதுமை அரைப்பட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க உளுந்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு நார்மலாக நம்ம இட்லி எப்படி புளிக்க வைப்போமோ அது மாதிரி ஒரு 6லேருந்து ஒரு 7 மணி நேரம் புளிக்க விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு சிம்பிளான சட்னி செஞ்சிடலாம். 20 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே 5 பல் பூண்டு. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும், பெரிய வெங்காயம் வந்து சேர்க்க வேணாம். சின்ன, அதாவது சுண்டக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். 10 வரமிளகாய், இது வந்து சின்ன சின்ன வரமிளகாய் இருக்கிறதுனால 10 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு 5 எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம், இதை வந்து அப்படியே அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி அரைச்சாச்சு. இதை ஒரு வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ சட்னி வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ வந்து கருவேப்பிலை இலையை வந்து கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். அப்படியே பச்சை அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிக்கிற கரண்டியில் நல்லெண்ணெய் வந்து நல்லா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா அது கார சட்னிங்கிறதுனால நல்லெண்ணெய் நிறைய சேர்த்தோம்னா தான் அந்த காரத்தை வந்து பேலன்ஸ் பண்ணும். இப்போ அந்த சூட்டோடு அந்த சட்னியில் ஊற்றிக்கலாம்.
இப்போ அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஆட்டி கரைச்சி வச்ச மாவு நல்லா புளிச்சிருச்சு. நல்லா ஒரு 7 மணி நேரம் புளிக்க விட்டுட்டேன். கிளைமேட் வந்து இப்போ வெயில் இல்லாமல் மழையாக இருக்கிறதுனால இந்த அளவுக்கு பொங்கி இருக்கு. இல்லைன்னா நல்லாவே நிறைய பொங்கி வரும். இப்போ கல் காய வச்சு நம்ம ஊற்றிக்கலாம். இதே மாவில் நீங்கள் இட்லியாக ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தோசை தான் ஊற்ற போகிறேன். இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு, தோசையாக ஊற்றிக்கலாம். நார்மலாக நம்ம மெல்லிசாக எப்படி தோசை ஊற்றுவோமோ அந்த மாதிரியே ஊற்றிக்கலாம். நல்லா சூப்பராக வரும். இல்லை கனமாக ஊற்றுறதுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இது நம்ம முழு கோதுமையை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. டயபெட்டிக்காக இருக்கிறவங்க இந்த மாதிரி தோசை சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கோதுமை தோசை சாப்பிட்டுக்கலாம். ரேஷனில் கிடைக்கிற கோதுமையை இந்த மாதிரி நம்ம இட்லியோ தோசையோ செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம கோதுமையை வந்து மாவை அரைச்சி கூட நம்ம வெறும் உளுந்து மட்டும் அரைச்சி அதோட மிக்ஸ் பண்ணி மறுநாள் காலையில் புளிக்க வச்சு இட்லி தோசையாக ஊற்றிக்கலாம். அது நான் அடுத்த வீடியோவில் அது எப்படி செய்கிறதுங்கிறத போடுறேன். மாவு வந்து நல்லா இந்த மாதிரி தடவி விட்ருங்க. இது கொஞ்சம் லேட்டாகும், ஏன்னா கோதுமை தோசை தானே, வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் நல்லா கிறிஸ்பியாக வரும், வாசனையும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், தோசை நல்லா எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னா அதுவாக அப்படியே எலும்பி வருது பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இப்போ ரெண்டாவது ஊற்றின தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், தோசையும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சிம்பிளான ஒரு கார சட்னி. இது வந்து நான் காலையில் வச்சுருந்த மீல் மேக்கர் குழம்பு. ஸோ இதுவுமே நல்லாயிருக்கும். சாம்பார் சட்னி, பூண்டு சட்னி வந்து இதுக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும். தேங்காய் சட்னி கூட சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
பேர் மாப்பிள்ளை சம்பா அரிசி இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் அந்த டம்ளரில் தான் அளக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து எந்த டம்ளர் கப்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு டம்ளருக்கு நரிப்பயிர் சேர்த்துக்கலாம். இன்னொரு டம்ளர் சேர்த்துக்கலாம். 2 டம்ளருக்கு நரிப்பயிர் சேர்த்துருக்கேன். இப்போ அதே டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக சாதாரண அரிசியும் சேர்த்துக்கலாம். ஸோ ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா 4-5 தடவை கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா 4-5 தடவை கழுவிட்டு இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ உளுந்து சேர்த்துக்கலாம். எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். நல்லா கழுவிட்டேன். தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 2 மணி நேரம் ஊறுனா போதும். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் சொன்ன அளவில் மாவு ஊற வச்சு நல்லா 5 மணி நேரம் கழித்து நல்லா நைஸாக ஆட்டிட்டேன். அரிசியும் பருப்பையும் கொஞ்சம் அதாவது பரப்பரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். உளுந்து வந்து எப்பயும் போல் தனியாக போட்டு பொங்க பொங்க அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு உப்பு போட்டு நல்லா ஒரு நாள் நைட்டு புளிக்க வச்சுட்டேன். இதுக்கு வந்து ஒரு நாள் நைட்டு தேவைப்பட்டது. சீக்கிரமாகவே புளிச்சிரும். குறைஞ்சது ஒரு 6 மணி நேரம் மட்டும் விட்டிங்கனாலே போதும். ஏன்னா பயருங்கிறதுனால சீக்கிரமாகவே பொங்கி வந்துடும். அதே சமயம் இப்போ டப்பாவில் ஊற்றும் போது பெரிய டப்பா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா பொங்கி கீழே விழுந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா அருமையாக புளிச்சு சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இட்லி தட்டில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து இட்லி தட்டில் ஊற்றிருக்கேன். நீங்கள் என்ன தடவி ஊற்றுறதுனாலும் அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இதை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ இட்லி வந்துருச்சான்னு பார்க்கலாம். இட்லி நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துருச்சு. எடுத்துடலாம் அதை. இப்போ வந்து இட்லி எடுத்தாச்சு. இது ஆறணும். உடனே சூடோடு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கையிலெல்லாம் ஒட்டும். அது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ பாருங்கள், இட்லி வந்து நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. நார்மலாக நம்ம இட்லி பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், நல்லா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். இது வந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாவில் தோசை, ஊத்தப்பம் எல்லாமே ஊற்றிக்கலாம். நான் வந்து தோசையும் ஊற்றி காமிச்சிருக்கேன். இட்லி தோசை ரெண்டுமே சூப்பராக வரும்.
இந்த இட்லியோட எது வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, எந்த சைடிஷ் வச்சாலும் இதுக்கு சூப்பராக இருக்கும். கார சட்னி இதெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சாம்பார், தக்காளி சட்னி, தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணியிருக்கேன். எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. அருமையான சித்திரத்தை கஷாயம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது 200 ml தண்ணி. இப்போ தண்ணி நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள், சுக்கு வந்து தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, நான் வந்து முழுசாகவே சேர்க்குறேன். நீங்கள் வந்து கல்லில் 1 2 தட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம். அதே போல் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சித்தரத்தை. சித்தரத்தை வந்து ரொம்ப கம்மியாக எடுக்கணும், அதனால் இந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 2 ஓமவல்லி இலை, இதுக்கு பதிலாக வெத்தலை இருந்துச்சுனாலும் நீங்கள் வெத்தலை சேர்த்துக்கலாம். நான் வந்து வெத்தலைக்கு பதிலாக ஓமவல்லி சேர்க்குறேன். 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள். இது வந்து வீட்டிலே அரைச்ச சுத்தமான மஞ்சத்தூள், கடையில் வாங்கினது கிடையாது. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு வந்து நல்லா சிம்மில் விட்டுருங்க. நல்லா ஒரு டம்ளராக வற்றணும். இது வந்து 2 பேர் சாப்பிட்லாம் அந்த தண்ணி வந்து. சித்தரத்தையோட பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா ஆஸ்துமா, இரைப்பு, இருமல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க சித்தரத்தை இந்த கஷாயம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். மல்லி, சித்தரத்தை, கற்பூரவள்ளி, மஞ்சத்தூள், சுக்குத்தூள் இது நாலுமே ஆஸ்துமா, இரைப்பு, இருமல் எல்லாத்துக்குமே நல்லா கேட்கும். காய்ச்சல் வந்துருந்துச்சுன்னா இது மாதிரி கஷாயம் வச்சு கொடுங்க. 2 நாளில் அந்த காய்ச்சல் வந்து சரியாயிரும். நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா அதிகமாகும். நுரையீரல் வந்து நல்லா சுத்தமாயிரும். நாள்பட்ட சளி இருந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்து மோஷன் வழி அந்த சளி எல்லாமே வெளியே வந்துடும். இதுக்கு மிஞ்சின மருந்தே கிடையாதுங்கிற அளவுக்கு ரொம்ப அருமையான ஒரு கஷாயம் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இந்த கஷாயம் குடிச்சிக்கலாம். ஏன்னா மல்லி, சுக்கு கொழுப்பு வந்து கரைக்கும். நல்ல கொழுப்பை வந்து மெயின்டைன் பண்ணும், கெட்ட கொழுப்பு வந்து கரைச்சி எடுத்துரும். அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இந்த கஷாயம் எடுத்துக்கலாம். பிளட் ப்ரெஷர் இருக்கவங்களும் இந்த கஷாயம் எடுத்துக்கலாம். பிளட் ப்ரெஷரையும் நல்லா கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். உடம்புல உள்ள நச்சுக்களை வந்து வெளியேற்றிடும். நுரையீரல் வந்து பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி கிருமிகள் இருந்துச்சுனாலும் இந்த கஷாயம் சாப்பிடும்போது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி விட்டுரும். நார்மலாக இருக்கும்போது ஒரு 15 நாளைக்கு ஒருக்க வந்து இந்த கஷாயம் எடுத்துக்கலாம். அப்படி காய்ச்சல் சளி பிரச்சனை இருக்கும்போது 3 வேளையும் இந்த ஒரு நாளைக்கு 3 வேளை இந்த கஷாயம் வந்து ஒரு 50 ml அளவுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கேட்கும். சளி பிரச்சனையெல்லாம் பரவே வராது, நல்லா குறைஞ்சிரும். காய்ச்சல் இருந்தாலும் டக்குன்னு குறைச்சிரும். காய்ச்சல், உடல் வலி ஏதாவது இருந்துச்சுனாலும் இந்த கஷாயம் சாப்பிடையில உங்களுக்கு எல்லாமே ரிலீஃப் ஆயிரும். அடுத்த நாளே உங்களுக்கு சரியாயிரும். பீரியட்ஸ் டயத்தில் வெறும் மல்லி விதையை போட்டு கஷாயம் செஞ்சு சாப்பிடும்போது பீரியட்ஸ்னால வரக்கூடிய அந்த வயிற்று வலி வந்து வராது. வயிற்று வலி இல்லாமல் உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து முடிஞ்சிடும். ஸோ அவ்வளோ எஃபெக்டாக இருக்கும் அந்த மல்லியில். இப்போ பாருங்கள், நல்லா வத்திருச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டிக்கலாம். சித்திரத்தை பொடி நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கும். மற்ற பொருட்கள் எல்லாமே நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிறது தான். சித்திரத்தை வந்து இப்போ மழை காலத்துக்கு வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லது. சளிக்கு வந்து நல்லா கேட்கும். அவ்வளோதான், நமக்கு இப்போ கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. விருப்பப்பட்டால் தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். காய்ச்சல் இருக்கையில் ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நல்லா உங்களுக்கு வந்து ரிலீஃபாக இருக்கும், நல்லாவும் கேட்கும், நல்லா நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். காய்ச்சல் 2 நாளில் சரியாயிரும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.